நம் வாழ்வில் ஆரோக்கியம், அறிவு, மகிழ்ச்சி எல்லாவற்றிற்கும் அடிப்படை தூக்கம்தான். ஒரு நல்ல இரவு தூக்கம் இல்லாமல் போனால் நம் மூளை செயல்பாடுகள் மந்தமாகிவிடும். கற்றல் திறன், நினைவாற்றல், கவனம் செலுத்தும் திறன் எல்லாமே பாதிக்கப்படும். ஆனால் இதைவிட பெரிய விளைவு நம் உணர்ச்சிகளில்தான் தெரியும் என விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஒரு இரவு தூக்கம் கெட்டுப்போனால் கூட மூளையில் இருக்கும் அமிக்டாலா எனும் உணர்ச்சி மையம் அறுபது சதவீதம் அதிகமாக செயல்படும். அதாவது சிறிய விஷயங்களுக்கு கூட நாம் எரிச்சல் அடைவோம், கவலைப்படுவோம், மன அழுத்தம் அதிகரிக்கும். இதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஆபத்து. ஏனென்றால் தூக்கம் குறைந்தால் நம் மனநிலை மட்டுமல்ல, உடல் நலனும் பாதிக்கப்படும். நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், உடல் சோர்வு அதிகரிக்கும். இதே சமயம் மனநலனுக்கும் பாதிப்பு உண்டு. பதட்டம், மனச்சோர்வு, கூடவே கோபம், ஆக்கிரமிப்பு நடத்தைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் கூட இதே விளைவுகள் காணப்பட்டுள்ளன. தூக்கம் குறைவானால் அவர்கள் எளிதில் எரிச்சல் அடைவார்கள், கவனக்குறைவு ஏற்படும், படிப்பிலும் உறவிலும் சிக்கல்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் குறைந்தால் மனிதர்களிடையேயான உறவுகள் பாதிக்கப்படும், பச்சாந்தம் குறையும், புரிதல் குறையும், சிறிய விஷயங்களுக்கும் வாக்குவாதம், மோதல் ஏற்படும். ஒரு இரவு தூக்கம் கெட்டுப்போனாலும் பிரச்சனையை அமைதியாக தீர்ப்பதற்கான திறன் குறைகிறது. அதனால்தான் நிபுணர்கள் வலியுறுத்துவது தூக்கத்தை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஆர்இஎம் தூக்கம், நான் ஆர்இஎம் தூக்கம் இரண்டு நிலைகளும் நம் உணர்ச்சிகளையும் மனநிலையையும் சமநிலைப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நல்ல தூக்கம் கிடைத்தால்தான் அடுத்த நாள் புத்துணர்ச்சியுடன் மன அமைதியுடன் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். சொல்லப்போனால் நல்ல தூக்கம் நல்ல நாளின் அடிப்படையாகும். ஆகவே எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் உங்கள் தூக்கத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தமின்றி வாழ்வதற்கான முதல் படி நல்ல தூக்கம்தான் என ஆய்வுகள் கூறுகின்றன.